இன்றைய வேத வசனம்: தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். யோபு 42:2. இரண்டாம் உலகப் போர் முடிவுற்ற போது ஒரு போர் வீரனுக்கு தன் வீட்டுக்கு போக விடுமுறை கிடைத்தது. தன் வீட்டுக்கு அருகே உள்ள தெருவை அடைந்தான். அங்கு நிறுத்தப்பட்டிருந்த இராணுவ வாகனங்களில் சடலங்கள் ஏற்றப்பட்டிருப்பதை பார்த்து, ஓ, எதிரிகள் என் நகரத்தில் குண்டு வீசியுள்ளனர் என்பதை புரிந்து கொண்டான். டஜன் கணக்கில் சடலங்கள் கூட்டுக்கல்லறைக்கு எடுத்து செல்லப்பட தயாரான நிலையில் இருந்தன. சற்று நேரம் அந்த போர் வீரன் நின்றான். ஒரு பெண்ணின் பாதத்தில் இருந்த ஷூவை திடீரென கவனித்தான். முன்பு தனது மனைவிக்கு வாங்கி கொடுத்த ஷூ போல இருந்தது. உடனே தன் வீட்டுக்கு ஓடினான். வீட்டில் யாரும் இல்லை. வேகமாக திரும்பி வந்து வாகனத்தில் இருந்த அந்த உடலை பரிசோதித்தான். அது அவனது இளம் மனைவிதான் என்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தான். பொது கல்லறையில் தன் மனைவியை புதைக்க விரும்பவில்லை என்றும் தனி கல்லறையில் தன் மனைவியை புதைக்க விரும்புவதாகவும் கூறி உடலை தருமாறு வேண்டினான். அனுமதி கிடைத்தது. வாகனத்திலிருந்து உடலை வெகு சிரமத்துடன் வெளியே எடுக்கும்போது மனைவி இன்னும் உயிருடன் இருப்பதை பார்த்து அதிர்ந்தே போனான். உடனே அவளை மீண்டும் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு தேவையான சிகிச்சை அளிக்கப்பட்டு மீண்டும் உயிர் பெற்றாள். இந்த விபத்து நடந்து பல வருடங்களுக்கு பின் கிட்டத்தட்ட உயிருடன் புதைக்கப்பட இருந்த போர் வீரனின் மனைவி கருவுற்றாள். அவளுக்கு பிறந்த குழந்தைதான் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதியின் மனைவியான ஹிலாரி கிளின்டன். அவர்களே தான் எழுதிய நூலான ஹார்ட் சாய்ஸஸ் என்ற புத்தகத்தில் இதை குறிப்பிட்டுள்ளார். அருமையானவர்களே, சாதாரணமானவர்கள் என்று நாம் நினைக்கிற பலரை கர்த்தர் சரித்திரம் படைக்க வைக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒரு விறகு வெட்டியின் மகனான ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவின் ஜனாதிபதியானார். செருப்பு தைக்கிறவராய் இருந்தே ஒருவரின் மகனான வில்லியம் கேரி இந்தியாவில் பல மாநிலங்களின் கண்களை திறக்கும்படியாய் வேதாகமத்தை பல மொழிகளில் மொழிபெயர்த்து அச்சிட்டு வெளியிட்டார். அதே போல சாதாரண மீனவனான பேதுரு ஆயிரக்கணக்கானோரை தேவனிடம் திருப்புகிற பிரசங்கியாய் மாறினார். ஒருவேளை ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. அன்பானவர்களே, தேவன் உங்களை குறித்து செய்ய நினைத்தது தடைப்படாது. உங்களை கொண்டு கர்த்தர் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அவரால் எல்லாம் முடியும். உங்கள் தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிங்க. உங்கள் வாழ்க்கையை 100க்கு 100 தேவனுக்கு அர்ப்பணிங்க. கர்த்தர் உங்களை கொண்டும் உங்கள் சந்ததிகளை கொண்டும் பெரிய காரியங்களை செய்வார் என்பதை மறந்து போகாதீங்க. அன்பின் தகப்பனே, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்.
நீர் செய்ய நினைத்திருக்கிறது தடைப்படாது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் சாதாரணமானவர்களாக இருக்கலாம் ஆண்டவரே, உங்கள் கையில் வைக்கப்படும் போது கர்த்தாவே நீர் அவர்களை பயன்படுத்தி அவர்களை குறித்த உம்முடைய நோக்கத்தை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர். இன்றைக்கு அவர்கள் வாஞ்சிக்கிற காரியங்களிலே ஒரு அற்புதத்தை செய்து அவர்களை கனப்படுத்தி உயர்த்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். என் வாழ்விலும் நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்து நிறைவேற்றுவீர். என் வாழ்விலும் நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் செய்து நிறைவேற்றுவீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவுமில்ல. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவுமில்ல. உம்மால் கூடாததெதுவுமில்ல. உம்மால் கூடாததெதுவுமில்ல. அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக. அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவுமில்ல. உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவுமில்ல.
உம்மால் கூடாததெதுவும் இல்ல, உம்மால் கூடாததெதுவும் இல்ல, இயேசுவால் கூடாததெதுவும் இல்ல, இயேசுவால் கூடாததெதுவும் இல்ல.